சாமி கும்பிடுறது உங்களுக்கு போர் அடிக்குதா? உண்மையை சொல்லுங்க. ஏன்னா நான் என்கிட்ட சொல்றேன்னா மார்க் எல்லாம் போட போறது இல்ல, தெளிவா பேசலாம். ரொம்ப அர்ஜென்டா தான் அடிச்சுனே இருப்பாங்க. நான் எனக்கும் தெரியும் யார் யார் என்ன பண்ணுவாங்க. 12 மணி நான் படுக்கிறேன். அப்பதான் போனை வச்சுட்டு ஒரு கால் அடிச்சேன், எடுக்கல. சரி அடிக்கிறாங்களா பார்த்தா ரெண்டாவது கால் அடிச்சது, எடுக்கல. மூணாவது கால் சீரியஸா உடனே, ஏன்னா சில எமர்ஜென்சியா சொல்லுவாங்க சார், என்கிட்ட பிரார்த்தனை பண்ண சொல்லுவாங்க. சாயங்காலம் திடீர்னு உடம்பு முடியாம ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துருக்கிறேன், பிரசவத்துக்கு சேர்த்துருக்கேன், உடம்பு ஹார்ட் அட்டாக் இப்படி கண்டிப்பா பேசுவாங்க. நைட்ல பண்ணா அதுதான் வரும் எனக்கு அதிகபட்சமா. நான் என்ன பண்ணேன், சரி மூணாவது வாட்டி பண்ணிட்டாங்களே எடுத்து காது கொடுத்து பேசினேன். சாயனா வணக்கம். நாங்க அவங்க கிட்ட ஆனா அதே பண்றவங்க ஒரு படபடப்பா பேசுவாங்க. எப்பயுமே போன் பண்ணா நைட்டு 12 மணிக்கு ஒரு படபடப்பு அந்த பயத்தோட பேசுவாங்க. காதுல வச்சுன்னா சாயனா நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்டாங்க. இந்த டைம்ல நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறோமா, ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கிறேன் நானு. அப்புறமா சீரடிக்கெல்லாம் போய் அந்த நேரத்துல விசாரிக்கிறாங்க போல, சீரடிக்கெல்லாம் போயிட்டு வந்தீங்க, உங்க பயணம் எப்படி இருக்கு? நான் மனசுல நினைச்சேன், இந்த நேரத்துல யாராவது கேக்குறாங்களே. நான் நல்லா இருந்ததுமா, அப்பாவோட ஆசீர்வாதம் நல்லபடியா போயிட்டு வந்துட்டேன்னு சொல்லினே இருந்தேன். ரொம்ப சந்தோஷமா இருக்குமாண்ணே. அப்படிங்களா? நான் உங்களுக்கு ஒரு சந்தேகம் கேட்கணும். நாங்க எனக்கு அப்பதான் தெரியும் இவங்க ஏதாவது ஏடாகூடமா கேட்க போறாங்க, அந்த விவேக் மாதிரி கேட்பாங்கல்ல. எனக்கு அந்த கதை தான் ஞாபகம். நைட்டு இந்த நேரத்துல ஒரு சந்தேகமான எனக்கு ரொம்ப டவுட்டா இருந்தது. சரி கேளுமா, ஏன்னா எனக்கு கோவம் வருது உண்மையிலே. நான் தூக்கத்துல திருப்பி 4:30 5 மணிக்கு நான் எழுந்துக்கணும். சரி போன் எடுத்துட்டோமே திட்டக்கூடாதுன்னு சொல்லி சரி கேளுமா, நான் திருப்பி திட்டுவீங்களான்னு கேட்கறாங்க. கண்டிப்பா திட்ட மாட்டோமா, தைரியமா கேளு. ஏன்னா எடுத்துட்டேன் நான் போனு, இதுக்கப்புறம் ஏன் திட்ட போறேன்? நீங்க டெய்லி சாமி கும்பிடுறீங்களா, உங்களுக்கு போர் அடிக்காதான்னு கேட்டாங்க. எனக்கு தூக்கி வாரி போட்டது உண்மையிலேயே. அது ஏதாவது ஆம்பளை கேட்டிருந்தா கூட எனக்கு, ஆனா ஆம்பளைங்க சாமி கும்பிட மாட்டாங்க, யாராவது ஆள் கேட்டிருந்தா கூட பரவாயில்ல நான் விட்டுருப்பேன். நான் கேட்ட உடனே ஏமா இந்த சந்தேகம் வந்ததுன்னு கேட்டேன். நான் அடுத்த கேள்வி கேட்டேன். ஏன்னா நம்ம கேட்கணும்ல, இந்த கேள்வி கேட்டா அடுத்து கேட்பேன் நான். ஏமா இந்த சந்தேகம் வந்ததுன்னு கேட்டேன். இல்லைன்னா எனக்கு போர் அடிக்குதுன்னா நாங்க அவங்க சொன்ன வார்த்தை ஓப்பனா சொன்னது, எனக்கு போர் அடிக்குதுன்னா டெய்லி எழுந்துக்கிறேன், காலையில சாமி கும்பிடுறேன், திருப்பி வேலை செய்யறேன், திருப்பி சாயங்காலம் சாமி கும்பிடுறேன், எனக்கு இந்த சாமி கும்பிடுறதே ஒரு மாதிரி போரா இருக்கு. நீங்க எப்படி நான் கும்பிடுறீங்க, எனக்கு அந்த சொல்லி கொடுங்கன்னு கேக்குறாங்க. அவங்க மேல தப்பு இல்ல. நான் அந்த அடுத்த கேள்வி கேட்டேன், ஏமா இதுக்கு இந்த நேரம் தானமான்னு கேட்டேன். நான் உண்மையா கேட்டேன். எனக்கு அதுக்கப்புறம் கொஞ்சம் கோவம் வந்துருச்சு எனக்கும். ஏமா எவ்வளோ நேரம் இருக்கு, இல்ல நான் உங்களுக்கு நான் மதியானம் 3 வாட்டி பண்ணிட்டேன், அவங்க மேல தப்பு இல்லை போல இருக்கு, 3 வாட்டி பண்ணியிருக்கிறாங்க, நான் எடுக்கல, நான் வண்டி ஓட்டிருப்பேன், இல்லை எங்கேயா போயிருப்பேன், இல்லை போன் சார்ஜ் போட்டிருக்கோம், 3 வாட்டி பண்ணிட்டேனா இந்த கேள்வி என் மனசுக்குள்ள குழஞ்சிக்கினே இருக்கு, போர் அடிக்குது எனக்கு. உண்மையிலேயே நான் யார்கிட்ட கேட்கறதுன்னு தெரியல எனக்கு. சரி நீங்க எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவீங்களா, இதுக்கும் சொல்லுவீங்களா, இல்ல எனக்கு ஒரு பதில் தெரிஞ்சாகணும் எனக்கு. ஏன்னா நான் சும்மா கும்பிடக்கூடாதுல்ல, ஒரு கடவுளை கூட நம்ம சும்மாலாம் கும்பிடக்கூடாது சார், ஆத்மாத்மா கும்பிடணும், அது உண்மைதான் அது. ஆனா எனக்கு அந்த ஆத்மார்த்தம் என்ன வரவே இல்லை எனக்கு, ஏன்னு தெரியல.
செய்யறேன், எல்லாம் செய்யறேன், இருந்தாலும் போர் அடிச்சு செய்யற மாதிரி இருக்கு. எனக்கு ஒரு கடமையா இல்லாத மாதிரி. இந்த வேலைக்கு போவாங்க, பிடிக்காத வேலைக்கு போனா எப்படி போவோம்? 8:30 மணிக்கு போனா கூட இல்ல, பொறுமையா போலாம், வேலைக்கு தானே அந்த எண்ணம் வரும். பிடிக்காத வேலைக்கு சிரிக்கிறாங்க பசங்க. இல்ல உண்மை, நானும் அந்த அனுபவப்பட்டுக்கிறேன். பிடிக்கலன்னு வச்சுங்களேன், 8:45 வரைக்கும் பஸ் ஸ்டாண்ட்லேயே நிற்பேன். ஏதாவது காரணம் சொல்லி லீவ் போட்டு வீட்டுக்கு வந்துடலாமான்னு. அது உண்மையா நடக்கும். பிடிச்ச வேலைன்னு வச்சுங்களேன், டக்குன்னு ஓடிடுவோம். அந்த குழந்தை 5:30 மணிக்கு எழுந்து ஓடனா அவளுக்கு ஒரு ஆர்வம் இருந்தது. அந்த மாதிரி எனக்கு பிடிக்கல, நான் உண்மையிலே எனக்கு போர் அடிக்குது சாமி கும்பிடுறது. நீங்க என்னதான் பண்ணுவீங்க, நீங்க எப்படி இவ்வளவு உற்சாகம் பண்றீங்கன்னா, நான் டெய்லி உங்க லைவ் பாக்குறேன், ஆர்த்தியை காலையில பாக்குறேன், சாயங்காலம் பாக்குறேன். நீங்க லைவ் பார்க்கும்போதும் சரி, சீரடிக்கு போகும்போதும் சரி, நீங்க படுக்கிறது 1 மணி ஆகுது, திருப்பி 5:30 மணிக்கு போன் பண்ணாலும் எடுக்கிறீங்க. எப்படி போர் அடிக்காம நீங்க இப்படி பேசுறீங்க, இல்ல எப்படி அந்த பாபாவை கும்பிடுறீங்கன்னு கேட்டாங்க. நீங்க என்ன பதில் சொல்லுவீங்களா? நான் சொன்ன வேற பதில், நீங்க என்ன சொல்லியிருப்பீங்க? உங்களுக்கு உங்க யாராவது கேள்வி கேட்டாங்க, உங்ககிட்ட உங்களுக்கு தெரிஞ்சவங்க, ஏமா நீ டெய்லி சாமி கும்பிடுறியே, போர் அடிக்காம இருக்கிற, உங்களுக்கு போர் அடிக்கிறதா இல்லையா? எனக்கு போர், என்னத்துக்காக நீங்க சாமி கும்பிடுறீங்க, போர் அடிக்காம கும்பிடுறதுக்கு என்ன பண்ணுவீங்க? மேகலா பாட்டு பாரு, அது எல்லாம் பண்றாங்க. அவங்க சச்சரிதம் படிக்கிறாங்களா, ஆரத்தி பாடுறாங்க, எல்லாம் இருந்தாலும் ஒரு போர் அடிக்குதான் அவங்களுக்கு. ஒரு சில டைம் அவங்க போர் அடிக்கிற மாதிரி ஃபீலிங். அவங்க மேல தப்பு இல்லை சார், அவங்க கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. நீங்க எப்படி இப்படி உற்சாகமா பண்றீங்க? அவங்க கேட்ட கேள்வி அதுதான், நான் எல்லாமே பண்றேன், ஆனா எனக்கு போர் அடிக்கிற மாதிரி இருக்கு, பண்ணலாமா வேணாமா, அது கடமைக்கு நான் பண்ற மாதிரி இருக்குது, நான் என்ன பண்ணணும், நான் இன்னும் உற்சாகமா பண்ணா என்ன பண்ணணும்? நானே கேட்கறேன், என்ன பதில் சொல்லுவீங்க எனக்கு? அவங்க நம்பிக்கை வச்சுட்டாங்களா, அதனால தான் பாபா கும்பிட்டுனே இருக்கிறாங்களா. ஆனா அந்த போர்ல இருந்து வெளியே வரணும், நான் உற்சாகமா பண்ணணும். நான் ஒரே ஒரு கேள்விதான் கேட்டேன், திருப்பி நான் கேள்வி கேட்டேன். குழந்தைய பிறக்கும்போது மூச்சு விட ஆரம்பிச்சீங்கல்ல, போர் அடிக்கிற ஒரு 10 நிமிஷம் நிறுத்துங்கன்னு. நான் உண்மையிலேயே அந்த கருத்து தான் சொன்னேன். பிறக்கும் போது நம்ம மூச்சு விட ஆரம்பிச்சோம், விட்டுனே தான் இருக்கிறோம். இப்ப கூட ரொம்ப போர் அடிக்குது, மூச்சு விடாத ஒரு 10 நிமிஷம் நிறுத்திட்டு படுத்து தூங்குமா நான். அவங்க தூக்கி வாரி போட்டுது. சாய், நான் சீரியஸா கேட்கிறேன், நான் சீரியஸாவே நான் பதில் சொன்னேன். இதுதான் சாய், சீரியஸாவே நாம உயிர் வாழ்வதற்கு எப்படி மூச்சு விடுறோம்? ஒரு 5 நிமிஷம் நிறுத்த முடியுமா நம்மளால? நிறுத்த முடியாது. நிறுத்தினா அவ்வளவுதான், நமக்கு கட்டிட்டு வீட்டை விட்டு போயிட வேண்டியதுதான். எப்படி நம்ம உயிர் வாழ்வதற்கு நம்ம அறியாமலே மூச்சு விடுறோம்? நம்ம நினைச்செல்லாம் மூச்சு விடல. மூச்சு கொஞ்சம் திணறலாம்னா நீங்க எங்க தான் ஓடுவீங்க? டாக்டர் கிட்ட ஓடி ECG, echo எல்லாமே எடுப்பீங்க. ஹார்ட்ல பிளாக்கா, பக்கத்துல பிளாக்கா, எதிர் வீட்டுல பிளாக்கான்னு தேடுவோம். அவங்ககிட்ட ஒரே வார்த்தை, நான் உயிர் வாழ்வதற்கு மூச்சு விட்டுனே இருப்பேன், மூச்சு விட்டேன்னா இறந்துருவேன். இதுதான் கடவுளை நான் அப்படிதான் கும்பிடுறேன். நான் எப்படி மூச்சு விடுறேனோ, சுவாசிச்சு கொண்டு இருக்கிறேன், என் மூச்சாக என்னுடைய பேச்சாக எல்லாமே ஆத்மார்த்தமாக கொஞ்சம் மாறினதுனால தொடர்ந்து நானு அவர் செய்யும் போது மூச்சு விடுறதுக்கு யாராவது போர் அடிச்சு மூச்சு விட்டு நிறுத்த முடியுமா? கண்டிப்பா நிறுத்த முடியாது. சரி, பசிக்குது 3 வேளை. அடுத்த கேள்வி, பிறந்ததுலேருந்து சாப்பாடு உங்களுக்கு ஊட்டினே தான் இருக்கிறீங்க. ஒரு 3 நாள் சாப்பிடாம படுத்து பாருங்க, போர் அடிக்குது, சாப்பிட்டு சாப்பிட்டு என்ன பண்ண போறோம்? 3 நாள் இருந்துதான் பாருங்க, இருக்க முடியாது. நீங்க இப்படி ஒரு ஆத்மாத்மாக கடவுளை கும்பிட்டாதான் நமக்கு வந்து அந்த போர்ன்ற வார்த்தை வராது. நம்ம இன்னும் நல்லா கிட்ட போய் கும்பிட ஆரம்பிப்போம். நான் மூச்சு விட்டாதான் வாழ்வேன், நான் கடவுளை கும்பிட்டாதான் நான் வாழ்வேன் அப்படின்னு யார் நினைக்கிறார்களோ அப்படி நினைச்சாதான் இந்த போர்ன்ற வார்த்தையே வராது. அந்த அம்மா அதுக்கப்புறம் பெரிய கும்பிடு போட்டு, சாமினா இனி நானும் மூச்சு விடாம டெய்லி மூச்சு விட்டு அப்பா நான் கும்பிடுறேன், நீங்க சொன்ன வார்த்தை எனக்கு புரிஞ்சிருச்சு, நீங்க என்ன சொல்ல வந்தீங்கன்னு புரிஞ்சிச்சு. அந்த ஒரு ஆத்மாத்மா கும்பிடணும். நான் ஏன்னா அவங்களுக்கு வேண்டுதல் எதுவும் நிறைய இல்லையா, எல்லாமே இருக்கு, நல்ல கணவர் குழந்தைங்க எல்லாமே இருக்கும்போது கடவுள்கிட்ட நம்ம என்ன சொல்லுவோம்ல, எல்லாமே இருக்கும்போது நம்ம கடவுள்கிட்ட போகணும்னு அவசியம் இல்லை, நாளைக்கு நாளைக்கு தள்ளி போடுவோம். ஏன்னா எங்க கணவர் நல்லா சம்பாதிக்கிறாரு, எனக்கு 2 குழந்தைங்க, நானும் என் கணவரும் தனியா இருக்கிறோம், நான் வெளியே போயிட்டு வர்றது ஒரு கார் இருக்கு, இது எல்லாமே இருக்கு. ஆனாலும் நான் சாமி கும்பிடணுமா அந்த ஒரு எண்ணத்தை தான் அவங்க கேட்டாங்க. ஏதாவது ஒரு குறை இருந்தா ஆத்மாத்மா கும்பிடுவோம், அது மனுஷ இயல்பு தான். நான் அவங்ககிட்ட சொன்ன வார்த்தை, எல்லாமே கொடுத்த இறைவனுக்கு நீங்க தினமும் நன்றி சொல்லுங்க. ஏன்னா இது சில சமயம் இப்படியே நிக்காது, ஏறும் இறங்கும், இப்படியே வாழ்ந்துடும் நினைக்கவும் கூடாது. இது வரைக்கும் எனக்கு கொடுத்ததுக்கு இறைவன் உனக்கு ரொம்ப நன்றி. அப்படி தினமும் கும்பிடுமா ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. மூச்சா நினைச்சீங்களா உங்களுடைய டெய்லி வேலையை, சாப்பிடுறது எப்படியோ, டெய்லி குளிக்கிறீங்களோ எப்படியோ, அதே போல கடவுளை கும்பிடுறதுக்கு மூச்சு மாதிரி நீங்க நினைச்சீங்க, உங்களை அறியாமலே அந்த உற்சாகம் வந்துடும், சந்தோஷம் வந்துடும், ஒரு மகிழ்ச்சி வரும். உண்மையிலே அரை மணி நேரம் ஆரத்தி காட்டும் போது குளிக்காத குறையா இருக்கும். எதுக்கு உட்காந்துருக்கிறோம்? ஏதோ அப்பாவோட அருள் ஆசி நமக்கு கிடைக்கணும். இந்த வியாழக்கிழமை அதுமா நம்ம அப்பா முன்னாடி உட்காந்து எவ்வளவு நேரங்கள் இருந்தாலும் எல்லாத்தையும் விட்டுட்டு நாம அப்பா முன்னாடி உட்காந்துருக்கணும். நமக்காக மட்டுமல்ல, நம்மளை போல இருக்கிற எல்லாருக்கும் நிறைய பிரார்த்தனை வச்சிருக்கிறாங்க. எல்லாருடைய பிரார்த்தனை நிறைவேறணும்னு சொல்லிதான் அப்பா கிட்ட நான் தினமும் வேண்டிக்கிறேன். உண்மையிலே நான் எனக்காக மட்டும் வேணும்னு எனக்கும் போர் அடிக்குமான்னு தெரியல. உண்மையிலே சொல்றேன், நான் என் குடும்பம் நல்லா இருக்கணும்னாலும் சில டைம் போர் அடிச்சாலும் இருக்கும். மற்றவங்களுக்காக வேண்டும் இன்னும் உற்சாகமா இருக்கேன்னா நைட்டு 12:30 மணிக்கு இவர்கிட்ட கேட்டா ஒரு பதில் கிடைக்கணும் ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்கிறாங்க கடவுள். எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, எல்லாரையும் விட்டுட்டாங்க. இந்த அண்ணன் கிட்ட கேட்டா ஏதோ ஒரு பதில் கிடைக்கும். அது கடவுள் தான் எனக்கு கொடுத்தது ஒரு பெரிய கிஃப்ட். எனவே அவரை நாம மூச்சாக நினைச்சு கும்பிடுங்க. அவர் மூச்சா நினைச்சு கும்பிட்டா நம்ம கூடயே இருந்து நமக்கு சேவை செய்யக்கூடிய சேவகனாக வந்திருக்கிறார் அப்பா. அது மட்டும் அப்பா கிட்ட வேண்டிக்கலாம். நிறைய பேர் பிரார்த்தனை வச்சிருப்பீங்க. இந்த குழந்தைங்க எல்லாம் வேக்காடுல தாங்க முடியல, இருந்தும் உட்கார்ந்து சந்தோஷமா அந்த பிரார்த்தனை கலந்துக்கிற அந்த குழந்தைங்களுக்காக நன்றியை தெரிவிக்கலாம். பிரார்த்தனை பண்ணிக்கலாமா? பிரார்த்தனை பண்ண.